இன்றைக்கி தான் முதல் முதல்ல நம்ம ட்ரோனை பத்து மீட்டருக்கு பறக்க விட போகிறோம். பத்து மீட்டருன்றது பார்த்திங்கன்னா முப்பது அடி. ட்ரோனை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு ஃப்ரண்ட்டு இந்த சென்சாருங்க வந்து இடிக்காமல் இருக்குதான்னு செக் பண்ண போகிறோம். இப்போ ஃப்ளைட்டு வந்து பார்த்திங்கன்னா அப் ஆகுது. இது முப்பது அடி இருக்காது, இருபது அடி தான் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ஏழுலேருந்து எட்டு மீட்டர் ஹைட்டு தான் இருக்கும். இப்போ மேலே போய் அந்த இதை சுற்றி பார்க்குறோம். பார்த்துட்டு ஃப்ளைட்டை லேண்ட் பண்ணலான்னு பார்த்து இந்த ட்ரோனை லேண்ட் பண்ணுறப்போ அப்படியே அந்த வீட்டு கூரை மேலே இறங்குது. உடனே ஹைட்டு தூக்கிட்டேன். ஹைட்டு தூக்கி கொஞ்ச நேரம் பறக்க வச்சேன். நான் எதுக்காக இந்த drone வாங்கினேன் அப்படின்றத இன்னும் கொஞ்ச நாள் உங்ககிட்ட சொல்கிறேன், பொறுத்துருங்க. இப்போ ட்ரோனை கீழே இறக்கிட்டு சைடில் எங்கன்னா இடிக்குதான்னு ஆப்டிக்கல் சென்சாருடைய இதை நான் செக் பண்ணி பார்க்குறேன். இப்போ நான் லெஃப்ட் சைடு போகிறேன். லெஃப்ட் சைடு வந்து போக மாட்டேங்குது, drone அப்படியே நிற்கிது. இதுக்கு மேலே அந்த drone மூவாகவே ஆகலை.
ரைட் சைடு இருக்கிறேன். ரைட் சைடு ட்ரைவ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா செடிங்க இருக்குது. அந்த செடிங்களை இடிக்குன்னு பார்த்தா அந்த செடிங்களையும் இடிக்கலை. அதுக்கு இதுக்கு மேலே அந்த drone வந்து மூவே ஆக மாட்டேங்குது. அந்த சவு ஒரு சவுண்டு வந்து அதோடு நின்று போகுது. ஃப்ரண்ட்டுக்கு போகிறேன். அந்த ஃப்ரண்ட்டு காம்பவுண்ட் இருக்குது பாருங்கள், அந்த கா காம்பவுண்டை வந்து இடிக்குமான்னு பார்க்குறேன். கிட்ட போய் அதுக்கு மேலே மூவ் ஆகாமல் அப்படியே நிற்கிது. மெது மெதுவாக மூவ் பண்ணி பார்க்குறேன், இந்த drone மூவே ஆகலை. ஆக மொத்தம் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த இந்த ஆப்டிக்கல் சென்சார் வந்து நல்லா ஒர்க் பண்ணுது அப்படின்னு தெரியுது. இதுக்கு மேலே மூவே ஆகலை. ஹோம் பாயிண்ட்டுக்கு இறங்குதா அப்படின்றது செக் பண்ணுறதுக்காக ஹோம் பாயிண்ட் இது பண்ணேன். ஆனால் பாருங்கள், கொஞ்சம் ஹைட்டாக ஏறி அதுக்கப்புறம் ஹோம் பாயிண்ட் இறங்குது. பாருங்கள், ஹைட்டில் போயிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அந்த ஹோம் பாயிண்ட்டுக்கு இறங்குது. இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் drone வீடியோஸ் நிறைய பார்க்கலாம் வருங்காலத்தில். லைக் பண்ணு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.